Hello students, so எல்லாருக்கும் வணக்கம். NEET 2025 result வந்துருச்சு, கரெக்டா? இப்போ நம்மள எல்லாருக்குமே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் நான் வாங்கியிருக்க மார்க்குக்கு என்ன சார் எனக்கு காலேஜ் கிடைக்கும்? எல்லாருமே நீட் கட் ஆஃப் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜென்ரலா சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம சேனல் பத்தி. ஸோ நம்ம இப்போ எப்படி கட் ஆஃப் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா college wise cut off predict பண்ணியிருக்கோம். Okay, so college wise cut off வந்து பார்க்க போறோம். சார் காலேஜ் வைஸ் கட் ஆஃப்னா ஆல் இந்தியா கோட்டாவா ஸ்டேட் கோட்டாவா? நம்ம தமிழ்நாடுல நீங்க வாங்கின மார்க்குக்கு என்ன காலேஜ் கிடைக்கும், ஸ்டேட் கோட்டா ரொம்ப ரொம்ப டீடைல்டா பார்க்க போறோம். ஓகே, எஸ், எல்லாரும் ரெடியா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ரிசல்ட் வந்துடுச்சு, கரெக்டா? ரிசல்ட் வந்ததுமே பெரிய விஷயம் என்ன நானும் அப்சர்வ் பண்ணேன், நீங்களுமே அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ஆல் இந்தியா ரேங்க் 1ஓட மார்க் வந்து 686. All India rank second person, கரெக்டா? செகண்ட் ஆல் இந்தியா ரேங்க் வந்து 682. ஆல் இந்தியா ரேங்க் 50,000 வாங்கின பசங்க அவங்களோட மார்க் என்ன வந்திருக்கு? 500. அப்போ இதுல என்ன சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா 700 பிளஸ்க்கு மேல யாராவது மார்க் வாங்கியிருக்காங்களா? யாருமே இந்த வருஷம் 700க்கு மேல மார்க் வாங்கல. ஃபர்ஸ்ட் மார்க்கே 686. அப்போ கட் ஆஃப் வந்து கம்மி, கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். அப்போ என்ன சார் ஏஐக்யூ கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்ராக்சிமேட்டா நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது, ப்ரெடிக்ஷன் அப்படின்னா சும்மா சாதாரணமா பண்ணல, ஸோ எல்லாம் அனலிசிஸ் பண்ணி டைரக்டா சொல்றேன். ஏஐக்யூ கட் ஆஃப் வந்து ஜென்ரலா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம்னா 526 to 528. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட மெயினான எய்ம் என்னது? ஸ்டேட் கோட்டா, கரெக்டா? ஸோ தமிழ்நாட்டில் இருக்க என்ன காலேஜஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க வாங்கின கட் ஆஃப்க்கு, அதை தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த கட் ஆஃப்ல நம்ம 7.5% ரிசர்வேஷன் 6th to 12th Tamil மீடியம்ல படிச்ச பசங்க அந்த கட் ஆஃபை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது இல்லை. அந்த 7.5% ரிசர்வேஷன் தவிர பேலன்ஸ் ரிசர்வேஷன், அதாவது 85%, கரெக்டா? அதுல 7.5 இவங்க போயிடும். பேலன்ஸ் இருக்கிறத தான் இன்னைக்கு டீடைலா பார்க்க போறோம் காலேஜ் வைஸ். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இந்த காலேஜ் ப்ரெடிக்ஷனை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், கவுன்சிலிங் ரவுண்ட் 1 ஃபில் பண்ணும்போது சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம ஃபில் பண்ணணும், கரெக்டா? அப்போ இப்ப இந்த ஐடியா இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்க விரும்புற காலேஜுக்கு என்ன மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணா, டைரக்டா ஸ்டேட் கோட்டா பார்க்கலாம். அப்போ ஸ்டேட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் first predicted cut off for NEET 2025 நல்லா கவனிங்க. எந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி நான் அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2017 ட்ரெண்டை பேஸ் பண்ணி அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். அது ஏன் சார் 2017, இப்ப 2025ல இருக்கும் அப்படின்னா 2017 டாப்பர் மார்க்கும் 2025 டாப்பர் மார்க்கும் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பக்கத்துல இருக்கு. அப்போ சார் அப்போ இதே கட் ஆஃப் தான் இருக்குமா அப்படின்னா நல்ல கவனி, இந்த மார்க் என்னென்ன மார்க்குக்கு பசங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கோ கண்டிப்பா அந்த ரேஞ்சில் இருந்தா உங்களுக்கும் கிடைக்கும். ஏன் என்ன டிஃபரன்ஸ்? 2017ல நம்ம கிட்ட நிறைய காலேஜஸ் கிடையாது. இப்போ 39 காலேஜஸ் இருக்கு, கரெக்டா? ஆனா 2017ல எனக்கு எத்தனை காலேஜ் இருந்தது? -11. ஏன்னா 11 புது காலேஜஸ் எனக்கு ஸ்டார்ட் பண்ணுனாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? அப்போ 2017ல இருந்த காலேஜஸ் கவுண்ட் பார்த்தோம்னா வெறும் எனக்கு எவ்வளவு காலேஜஸ் இருந்திருக்கு? 28 காலேஜஸ் தான் இருந்திருக்கு. அப்போ அந்த காலேஜ்ல ESIC KK நகர் சென்னை, அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா, இங்க கட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னா நான் மார்க்கே கொடுத்திருக்கேன். ஓகே, அப்போ ஓசி கேட்டகரிக்கு 403 மார்க்ல இருந்து 374 அந்த ரேஞ்சில் கிடைச்சிருக்கு. பிசி வந்து 374, MBC SC ST not available அப்படின்ற டேட்டா இருக்கு. சார் not அவைலபிள்னா என்ன சார்? நல்லா கவனி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மார்க் வாங்கின பசங்க, ஓகே, இப்ப நான் ஓசி கேட்டகரி அப்படின்னா KK நகர்ல 2017 ஜாயின் பண்ணியிருக்கேன்னா லோவஸ்ட் லாஸ்ட் சீட் வாங்கின பசங்களோட மார்க் எந்த ரேஞ்சில் இருந்திருக்கு? 403ல இருந்து 374. அப்போ எம்பிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் யாருமே ஜாயின் பண்ணலையா அப்படின்னு கேட்டோம்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம கவுன்சிலிங் போகும்போது ரவுண்ட் 1ல சீட்டு வாங்கிடுவோம், கரெக்டா? நம்மளுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க. நான் ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த சீட் வேக்கண்டா இருக்கும், வேக்கண்டா இருக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆல் இந்தியா கோட்டாலையுமே ஓபன் பண்ணுவாங்க சீட். ஆல் இந்தியா கோட்டால ஃபில் பண்ணாத சீட்டையுமே என்ன பண்ணுவாங்க? ஸ்டேட்டுக்கு திருப்பி ரிவர்ட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பசங்க யாராவது ஸ்டேட் கோட்டால அப்ளை பண்ற பசங்க யாராவது அந்த குறிப்பிட்ட கட் ஆஃப் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஸ்டேட் கோட்டால அந்த சீட் ஓபன் ஆகும். சப்போஸ் கட் ஆஃபே மீட் பண்ணல அப்படின்னாலும் அந்த சீட் வந்து கடைசி வரைக்கும் ஃபில் பண்ண மாட்டாங்க. அப்ப 2017ல எந்த கேண்டிடேட்டுமே அவங்க பிக்ஸ் பண்ண கட் ஆஃப்க்கு ரீச் ஆகல, அதனால not available. சொன்னது புரிஞ்சதா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ அடுத்து எம்எம்சி சென்னை. எம்எம்சி சென்னையில படிக்கணும் அப்படின்னா ஓசிக்கு என்ன ரேஞ்சில் மார்க் இருந்திருக்கு? 607ல இருந்து 524, பிசி 575ல இருந்து 477, MBC 572 to 419, SC ST 441 to 368. Stanley Medical College OC 526 to 473, BC 514 to 483, MBC 381, SC ST 373. இத மாதிரி நான் என்னென்ன காலேஜஸ்க்கு கொடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா விழுப்புரம் மெடிக்கல் காலேஜஸ் நல்லா பாரு, OC category 388, BC MBC SC ST வந்து கோட்டா அலாட்டே ஆகல அப்படின்னா அந்த சீட்டு ஃபில்லே பண்ணல. ஒண்ணு பசங்க ஜாயின் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்ல கட் ஆஃப் அந்த கிரைட்டீரியால வந்திருக்க மாட்டாங்க. அடுத்து government medical college Omandurar estate Chennai, அங்க கட் ஆஃப் மார்க் பாரு. ஓசி வந்து என்ன category? 433 to 405, BC 423 to 384, MBC 372 to 368, SC ST quota fill ஆகல.
அடுத்து ESIC Coimbatore. So OC category பார்த்தோம்னா 428 to 385, BC 476 to 370, MBC SC ST quota fill ஆகல. சொன்னது புரிஞ்சதா? ஸோ வேணும்னா நோட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வீடியோவை திருப்பி பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கங்க. Okay done. அப்போ அடுத்து என்னென்ன காலேஜஸ் இருந்தது சார்? கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ் சென்னையில, கரெக்டா? OC category 482 to 435, BC 464 to 419, MBC 392, SC ST quota fill ஆகல. மதுரை மெடிக்கல் காலேஜ் ஓசி யாருமே ஃபில் ஆகல, not available. Okay, BC 540 to 406, MBC 526 to 370, SC ST 400. Thanjavur medical college cut off பாருங்க. ஓசி வந்து 532 to 404, BC 451 to 378, MBC 406 to 370. சொன்னது புரிஞ்சதா? அடுத்து PSG medical college OC வந்து 395 to 369, BC 397 to 385, MBC SC ST quota fill ஆகல. அடுத்து Coimbatore medical college. Coimbatore medical college கோயம்புத்தூர்ல இருக்கு. OC 484 to 428, BC 510 to 402, MBC 528 to 372, SC ST 416. அதாவது கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கணும், நீங்க எஸ்சி எஸ்டி கேட்டகரி பையனோ பொண்ணோவோ இருந்தா உங்க மார்க் 416ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். லோவஸ்ட் லாஸ்டா ஜாயின் பண்ண கேண்டிடேட்டோட மார்க் இது. அடுத்து GMK medical college Salem, OC category 413 to 392, BC 464 to 368, MBC 372. சொன்னது புரிஞ்சதா? எஸ். இப்போ அடுத்து Chengalpattu medical college. Chengalpattu medical காலேஜோட கட் ஆஃப் பார்க்கணும் அப்படின்னா OC 519 to 413, BC 419 to 369, MBC SC ST quota fill ஆகல. Tirunelveli medical college OC 431 to 394, BC 465 to 368, MBC 496 to 368, SC ST quota fill ஆகல. Theni medical college OC quota fill ஆகல, BC 382, MBC SC எஸ்டிலாம் ஃபில்லே ஆகல. ஏன் ஒரே ஒரு தான் இருக்கு சார் அப்படின்னா அந்த காலேஜ்ல அந்த வருஷம் ஒரே ஒரு பையனோ பொண்ணோ தான் சேர்ந்திருக்காங்க. சொன்னது புரிஞ்சுதா? மறுபடி ஏன் சார் அப்படின்னா வேக்கண்ட் சீட் வேக்கண்டாவே இருந்துரும். ஒண்ணு பசங்க கிரைடீரியா மீட் பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல அலாட்மெண்ட் வாங்கிட்டு ஜாயின் பண்ணிருக்க மாட்டாங்க. மறுபடி சொல்றேன், இது 7.5 ரிசர்வேஷன் அந்த பசங்களுக்கு கிடையாது, பேலன்ஸ் இருக்க reservation. Dharmapuri medical college OC வந்து 388, ஒரே ஒரு பையனோ பொண்ணோ ஜாயின் பண்ணிருக்காங்க. பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி கோட்டாலாம் ஃபில் ஆகல. Government KAPV medical college Trichy, Trichy பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓசி எங்க range 406 to 394, BC 401 to 368, MBC 491 to 387, SC ST quota fill ஆகல.
Thoothukudi medical college OC 391 to 389, BC 414 to 387, MBC quota யாருமே ஜாயின் பண்ணல, அந்த டேட்டா இல்ல. SC ST 392. என்ன சார் நீங்க ஏதாவது ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம்ல? தப்பான ப்ரெடிக்ஷன் பண்றது எங்களோட நோக்கம் கிடையாது. ஏன்னா எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க மார்க் எதுவோ அதை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணுவீங்க, அடுத்து கவுன்சிலிங்ல சாய்ஸ் வந்து ஃபில் பண்ணுவீங்க காலேஜ், கரெக்டா? ஸோ அதனால கவனமா பாத்துக்கங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ் ஓசி வந்து 408 to 390, BC 496 to 371, MBC SC ST quota fill ஆகல. நெக்ஸ்ட் வேலூர் மெடிக்கல் காலேஜ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், கரெக்டா? எஸ், வேலூர் பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். OC category 402 to 389, BC 442 to 369, 442. Okay, MBC SC ST quota fill ஆகல. சொன்னது புரிஞ்சதா? சோ இதெல்லாம் தான் என்னது இந்தந்த காலேஜஸ். மறுபடி சொல்றேன், இந்த காலேஜஸ் மொத்தம் இதுல கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 20 காலேஜஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்கேன். ஸோ இந்த காலேஜஸ்க்கு இந்த மார்க் எடுத்திருந்தா கண்டிப்பா இந்த வருஷம் சீட்டு கிடைக்கும். ஏன் சார் மறுபடி மறுபடி சொல்றீங்க அப்படின்னா என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியும். இந்த வருஷம் ஆல் இந்தியா ரேங்க் 1 686 தான். இங்க பாரு, 500 மார்க் நீ வாங்கியிருந்த அப்படின்னா உன்னோட ஆல் இந்தியா ரேங்க் என்னவா இருக்கு? 50,000 இருக்கு. சொன்னது புரிஞ்சதா? எஸ். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So wish you all the very best from my side students. Okay, thank you.